போ, வாங்க வீட்டுக்கு போ. வா உள்ள. வாங்க பேசலாம் வாங்க. யாரோ ஒருத்தர் வந்துருக்கிறீங்க, லைக் போடுங்கப்பா, கமெண்ட் போடுங்கப்பா. ஸ்டாண்டில் மாட்டுறேன், உக்காரலாம். ஆ ஏ எமிலி இருக்கிறேன். அம்மில் பேபி, ரெண்டு பேர் லைவ்ல இருக்கிறீங்க, கமெண்ட் போடுங்க, கமெண்ட் லைக். ஹாய் வாங்க. கமெண்ட் வரலையே. ஆ லைக் வந்துருச்சு. யாரை போட்டுக்கிறீங்க யாருன்னு தெரியல. ஒரு கமெண்ட் போட்டால் தெரியும் யாருன்னு. போடுங்க. கமெண்ட் வரலையோ, யாரும் போடல. ஹாய், அது கடிக்கிற பூச்சி. அம்மிலி பாச்சா இந்த ரெண்டு பேர் லைவ் இருக்கிறீங்க, லைக் போடுங்க. Command command command. ஒரு மணி நேரம் நெட்டு வர காலி ஆயிரும்னு நினைக்கிறேன். பாச்சு ஊற்றல இருந்த பாச்சு. இந்தா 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 இந்தா. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு, பால் ரொம்ப குடிக்கிறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறது. என்ன மாதிரி சோறு திங்கிறதில்ல போனால். லைக் போடுங்க. கமெண்ட் வரலையே, கமெண்ட் போடுங்கப்பா.
சைலண்டாக பார்க்குறீங்க, ஒரு கமெண்ட்டு போட்டு போயிடலாமே. சூப்பர். நேற்று வந்தவங்க கூட இன்னைக்கு வர மாட்டாங்களா இருக்குது. Like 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 போடாதீங்க, லைக் போடுங்க சார். ஹாய், வாங்க பேசலாம். லைக் போட்டீங்க, கமெண்ட் போடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆச்சு. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. யாரும் வரல. கண்ணு கூசுது. லைக் போடாதீங்க, லைக் போடுங்கப்பா. மூணு பேர் லைவில் இருக்கிறீங்க, இல்லை கமெண்ட் போடுங்க, கமெண்ட்டு லைக் போடுங்க. மேலே ஸ்க்ரீனில் மூணு புள்ளி இருக்கான், தொட்டு லைக் போட்டுருங்க. புதுசாக வந்தீங்க சேனல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாரோ ஒரு கமெண்ட் போடலாமே. சும்மா பூச்சி எதுவும் வந்துட்டு சும்மா கொலையாக இருக்குது. அதுக்குள்ளே ஓடி போயிட்டாங்க.
ஹாய் வாங்க வணக்கம். லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. போட்ட லைக் எடுத்துக்கிட்டாங்க என்ன பாருங்க. போட்டு மறுபடியும் திருப்பி எடுத்துட்டீங்களே, ரெண்டு வாட்டி போட்டிங்களா? ஒரு டைம் போட்டால் மறுபடியும் போடக்கூடாது. லைக் வந்துருச்சு, கமெண்ட் போடுங்க. என்ன லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பத்து நிமிஷம். ரெண்டாவது லைக் போட்டீங்க, கமெண்ட் போடுங்க. லைக் போட்டீங்க, கமெண்ட் போடுங்கப்பா. கமெண்ட் வரல.